மின்சாரம் தாக்கி சிறுமி உயிரிழப்பு, வீட்டின் உரிமையாளர் மீது புகார். கோவை சூலூர் அருகே அப்பநாயக்கன்பட்டியில் மின்சாரம் தாக்கியதில் சிறுமி உயிரிழந்தார். சூலூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வீட்டின் உரிமையாளர் மீது புகார் தெரிவித்தனர். சூலூர் அருகே அப்பநாயக்கன்பட்டி மாருதி நகரை சேர்ந்தவர் கார்த்திக். இவரது மகள் ஷகிம்ஷா, வயது 4. கார்த்திக் என்பவருக்கு இரட்டை பெண் குழந்தைகள் உள்ளனர். இவர் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். ஞாயிற்றுக்கிழமை மாலை வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது வீட்டின் முன்புறம் சென்றபோது தண்ணீர் தொட்டியின் மீது மோட்டார் வைக்கப்பட்டிருந்தது. அருகில் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது மோட்டாரில் ஏற்கனவே மின்கசிவு ஏற்பட்டிருந்தது. இதனை அறியாத சகிம் ஷா மோட்டாரை தொட்டபோது மின்சாரம் தாக்கியது. இதில் உடனடியாக தூக்கி வீசப்பட்ட குழந்தை பலத்த காயங்கள் அடைந்தார். உடனடியாக அவரை சூலூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு சகிம் ஷாவை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து கார்த்தி மற்றும் அவரது உறவினர்கள் சூலூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். சூலூர் காவல்துறையினர் சகிம் ஷாவின் உடலை கைப்பற்றி உடல்கூறு ஆய்வு பரிசோதனைக்காக சிங்காநல்லூர் ESI அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது பற்றி கூறும்போது, வீட்டில் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அபாயகரமாக நீர்நிலை தொட்டியின் மீது மோட்டாரை வைத்து அதற்கு பாதுகாப்பின்றி மின்சார இணைப்பு கொடுத்துள்ளனர். இது குறித்து போலீசார் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட நபரின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.